அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நம்ம காருணியா குட்டி தாங்க. அந்த ப்ரெஷ்ஷை வச்சு அப்படியே எடுத்த உடனே எவ்வளோ பொட்டு மாதிரி உடம்புல எல்லாம் உதிருது பார்த்தீங்களா? இதெல்லாம் காரணம் வந்து சுத்தமான இடத்துல இல்லாமல் நிறைய ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருக்க இடத்துல எல்லாம் படுத்திருக்க மாட்டிருக்குங்க. அதனால தாங்க இவ்வளோ இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு. ஆனால் இவ தாய்க்கும் இன்ஃபெக்ஷன் தான் பார்த்தோம். அங்கே கலெக்டர் ஆஃபீஸில் பார்க்குறப்ப இவங்க தாய்க்கும் பயங்கரமாக இன்ஃபெக்ஷன் இருந்தது. ஆனால் பாவங்க, அந்த குழந்தைக்கு உடம்புல ஒரு இடத்துல கூட ஒரு நல்ல தோல் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். பாவம், ரொம்ப ஸ்கின் ப்ராப்ளத்தில் கஷ்டப்பட்டுட்ருக்குறா. முடிஞ்ச அளவுக்கு நேற்று போய் ஒரு ஊசி போட்டு வந்துட்டேன். ஏன்னா குட்டியாக இருக்கிறனால ஊசி வந்து போட்டோம்னா அது ஏற்றுக்குமான்னு தெரியல. ஆனால் ரொம்ப டோஸ் கம்மியாக ஒரு டோ ஒரு ஊசி போட்டு வந்திருக்கேன். அதுலேயே க்யூர் ஆயிரும் டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம காமாட்சிக்கு அப்படி தான் பண்ணினேன். ஆனால் அது ரெடி ஆயிடுச்சு. அதனால இவளுக்கும் நம்ம காமாட்சிக்கு பண்ண மாதிரியே வேப்பெண்ணையும் மஞ்சளும் கலந்து போடுறேங்க. ஏன்னா அடிக்க சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிறா இல்லைங்களா, அந்த சொறி நிற்கும் இல்லையா, அதனால.